Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, நம்ம மல்லி சீரியல் என்ன இப்போ என்ன நடக்குது, ஏது நடக்குது, விறுவிறுப்பா சுவாரஸ்யமா அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம், பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியோட பொண்ணு இருக்காங்க பார்த்தீங்களா, வெண்பா, அவங்களோட ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்காக போகிறாங்க. அங்கே வந்து சீஃப் கெஸ்ட் யார் பார்த்தா நம்ம விஜய் தான். அங்கே வந்துட்டு பெண் உரிமை, பெண் பாதுகாப்பு, பெண் வாழ்க, பெண் புகழ்க அப்படின்ற மாதிரி நிறைய டைலாக் எல்லாம் விட்டு பெண்களுக்கு அவங்களுக்கு தேவையான ஸ்பேஸை குழந்தையிலேருந்தே கொடுக்கணும், அவங்களுக்கான சுய உரிமையை கொடுக்கணும், சுய மரியாதையை கொடுக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கேன். நடுவில் வந்தாங்க பாருங்க நம்ம கத்தக்களி ரங்கநாயகி. என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, போது நிறுத்துங்க, நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும் போது எனக்கு காமெடி சிரிப்பு சிப்பா சிப்பு சிப்பா வருதுன்னு சொல்ல, ஏன் என்ன ஆச்சுன்னு கேட்க, நீங்களே உங்க பொண்டாட்டியே வேலைக்கு தான் அனுப்பிச்சிருக்கீங்க, அவன் என் வீட்டுல இருந்து தான் சோறு ஆக்கி போட்டு வந்தா, அவளே என்கிட்ட தான் கை கட்டி வேலை செஞ்சா, அப்படிங்கும்போது நீங்க என்ன பெண் உரிமையை பத்தி பேசுறீங்க, பெண்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க, இதெல்லாம் வேடிக்கை இல்லையான்னு சொல்ல, மல்லி வேலைக்கு போனியா, சோறு ஆக்கி போட்டியா, ஆமா அப்படின்ற ஒரு வாயே திறக்கலீங்க, அமைதியாவே இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல விஜய், இதுக்கு மேல யாராலையும் என்னை இவ்வளவு கேவலமா மாசா கே கிளாஸா அசிங்கப்படுத்தவே முடியாது உன்னை தவிர அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம நம்ம மல்லி முழிக்க விஜய் காண்டாயி ஸ்கூலை விட்டு கிளம்பிட்டு வீட்டுக்கு போறாருங்க. வீட்டுக்கு போன உடனே அங்க ராஜேஸ்வரி ரஞ்சிதா எல்லாரும் நிக்கிறப்ப நம்ம மல்லியை பார்த்து கேக்குறாங்க, போனியாடி பண்ணியாடி என்ன பண்ண அப்படின்னு கேட்க, நீ ஒழுங்கு கெட்டவன் நடத்த கெட்டவன் நாரி போன உன்னை பத்தி ஊருக்கே தெரியும் அப்படின்றப்ப நான் என்னத்த சொல்றேன், நீ ஏன்டி இப்படி கேவலமா போயிட்டு சீப்பா போயிட்டு தம்பி அவமானப்படுத்துறதுலே இருக்கிறியா அசிங்கப்படுத்துறதுலே இருக்கிறியான்னு கேட்க, இதை கேட்ட உடனே மல்லி என்ன பண்ண தெரியாம, இந்த மாதிரி கேவலமா அசிங்கமா என்ன பேசுறவள வச்சுக்காதீங்க, இப்படிலாம் பேசிக்கிட்டா இதுக்கப்புறம் நான் மரியாதை கெட்டு பாத்துக்கேன்னு சொல்ல, பண்றதை பண்ணிட்டு என்னடி கத்துற அப்படின்னு நம்ம விஜய் மல்லியை பார்த்து கேட்க, உடனே மல்லி போது நிறுத்துங்க அப்படின்னு கத்தி விட்டுறாங்க. நீ நிப்பாற்றி, உன்னை யார் போக சொல்றது, நீ வேலைக்கு போனியா அப்படின்னு சொல்ல, ஆமா போனேன், உங்களுக்கு பிறந்த நாளுக்கு பிரைஸ் வாங்குறதுக்காக போனேன், கிஃப்ட் வாங்குறதுக்காக போனேன், என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்க, இதை கேட்ட உடனே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம நம்மளோட விஜய் இருக்கா பாத்தீங்களா காண்டாய் திட்டுறாங்க. உடனே நம்மளோட ரஞ்சிதா ராஜேஸ்வரி நல்ல சான்ஸை யூஸ் பண்ணிட்டு சொல்றாங்க, ஏ கலெக்டர் அந்த மோதிரத்தை காரி துப்புடா அவன் மூஞ்சில, ஒரு ஆளு மயிறு இவ சாரி இவ ஒரு ஆளு இவ வாங்கி கொடுத்த மோதிரத்தை நீ விரல்ல போட்டுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு புட்டிங்க வீசி நீயே வச்சுக்காடின்னு மல்லி காலில் வீசி அடிக்க, இதை பார்த்தா மல்லி ஐயோ டிப்ரெஷனுக்குள்ள போக, இதை பார்த்த உடனே என் மனசு துடிக்குதுங்க. மல்லிக்கு அப்படி ஒரு நிலைமை, கஷ்டப்பட்டு சோறாக்கி போட்டு பதினஞ்சாயிரம் சம்பாரிச்சு மோதிரம் வாங்கினா அந்த மோதிரத்தை எடுத்து இப்படி பண்றாளே, ஐயோ நான் என்ன பண்றது, இப்பெல்லாம் என் வாழ்க்கையில போக என் வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வருது பாத்தீங்களா, நான் கதவை திறக்கூடாதுன்னு நினைச்சாலும் சில பேர் கதவை திறந்து என் உயிரை வாங்க பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி மல்லி முழிக்க, இதுக்கு நடுவுல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு வேகப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு படாத பாடுபட்டு மல்லி அங்க மோதிரத்தை கையில வச்சு அழுதுட்டு இருக்காங்க. போன எபிசோட்ல இதை போட்டங்க, யாரும் பார்க்கல, வியூஸ் போல, அதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த எபிசோடு போகும், ஏன்னா நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேற எதுவும் இல்லை அப்படின்ற லட்சுமி ராதாகிருஷ்ணனோட வாக்கு மனசுல வாங்கிட்டு நான் பேசுறேன். அப்படி என்னடா லட்சுமி ராதாகிருஷ்ணன் பேசுறான்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, ஜீ தமிழா சன் டிவியான்னு தெரியலங்க, எதுலயோ சொல்வதெல்லாம் உண்மைன்னு ஒரு சேனல் போட்டு வீடியோ போட்டுட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அது எதுன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சா சொல்றேன். ரெண்டாவது, இன்னைக்கு என்னோட பிறந்த நாள். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேஷன் மாசா கிளாஸை பிடிச்சி அதை பத்தி ஒரு வீடியோ யூடியூப்ல போட்டிருக்கேன், ஆல்ரெடி போயிட்டு பாருங்க. நல்லா இருந்தா விஷ் பண்ணுங்க, நல்லா இல்லைன்னா பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா வாழ்க்கைன்றது ஒரு வட்டம், அந்த வட்டத்துக்குள்ள நம்மளால ஒரு கட்டம் ஒன்றும் பண்ண முடியாது, இப்படி தான் போயிட்டு இருக்கோம். புள்ளி இல்லாம கோலம் இல்லை, கோலம் இருந்தா புள்ளி இல்லாம இருக்காது. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, ஓகேங்களா? காலையில் தேவை உப்புமா, மத்தியானம் தேவை இடியாப்பம், நைட்டு தேவை மட்டன் பிரியாணி. இதுக்கு எல்லாத்துக்கும் தேவை முதல்ல காசு. அதனால வேலைக்கு போய் சம்பாதிங்க, நல்லா இருங்க, பார்த்து பத்திரம். என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. ஒருத்தன் உயிரை வாங்க வந்துட்டான், யாரான்னு பாக்குறீங்களா? அவன் வேற யாரும் இல்லைங்க, என் உயிரை வாங்குறவன் தான். அவனை விட்டு தள்ளுங்க. அவன் அப்படிதான் எதையாவது சொல்லிட்டே இருப்பான். அவன் பேச்செல்லாம் கேட்டால் வாழ்க்கையில உருப்பிட முடியாது. ஏன்னு பார்த்தா என்னை கடைக்கு கூட்டு ரொம்ப நேரமாக உயிரை வாங்கிட்டு இருக்கான்.
இன்னைக்கு சொல்லிட்டா நெய் சோறு சோறு நெஞ்சு
ஏன்னா அவனுக்கு மட்டன் பிரியாணி வேணுமா? மட்டன் பிரியாணி இல்லை நல்லி எலும்பு வேணுமா? நல்லி எலும்புக்கு நடுவில் போனால் நான் எங்கே போட்டு சொல்லுங்க? ஒரு ஆட்டை வெட்டினா கடைக்காரன் ஒரு எலும்பு தான் வைப்பான், அதுக்கு பத்து ரூபா சேர்த்து வைப்பான்.
ஒம்பது மணிக்கு.
அதை நான் வாங்கி கொடுக்கட்டா நாலு பீஸை கொடுக்கட்டா? உயிரை வாங்குறாங்க, அவன் தொல்லை தாங்க முடியல. இப்போ கூட குறு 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 குருன்னு ஏதோ பொட்டை புள்ளைய பார்க்குற மாதிரி நான் பார்த்துட்டு இருக்கேன். நான் என்ன பண்ணிட்டோம்? என் வாழ்க்கையை நினைச்சா எனக்கே கஷ்டமா இருக்குங்க. ஒரு பக்கம் இவன் என்ன சு- பின்னாடியே சுத்துறான், இன்னொரு பக்கம் வெளியே போனால் பொண்ணுங்கள்லாம் யார் பின்னாடியே சுத்துதுங்க. நான் என்ன பண்ணிட்டு சொல்லுங்க? இப்படியே வாழ்க்கை போயிருமான்னு நினைக்கும் போது தான் கஷ்டமா இருக்கு. ஸோ நண்பர்களே, thank you so much, tata, see you, bye.